Jai Sairam, Jai Sairam, Jai Sairam. உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதன் பலனாக நம்முடைய வண்டலூர் Vazhithunai baba பேசுவதை கேளுங்கள். அன்பு குழந்தையே, நான் எப்பொழுது என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்தேனோ மறுக்கணமே உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உனக்கு நான் வழங்குவேன். அது எனது கடமை. இவைகளை பெறுவதற்கு காலதாமதம் ஆகலாம். ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. என்னை காண்பது எளிதல்ல. பலர் எனது வாயிலிலே தவம் கிடக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீ எதற்காக அவசரப்படுகிறாய்? ஏன் இந்த பதட்டம்? பாதுகாப்பு வளையமாக உன்னையே சுற்றி வருகிறேனே, உன்னை இதுவரை என் பொக்கிஷமாக வைத்திருக்கிறேனே. உனது நீ விரும்பியபடி வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன். அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வைத்துக்கொள்ள, புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்பொழுது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்பொழுதே எனது தரிசனமும் பரிபூரண ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும். உன்னை பற்றி எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சி செய்யாதே. உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்தது தடைபடும். தன்னிச்சையாக செய்ய கற்றுக்கொள். நான் இருக்கிறேன். பக்கபலமாக உன்னுடைய பாதையில் திடமாக இரு. நான் ஒருவன் இருக்கும் பொழுது யாரையும் தேடிச் சென்று உனது விருப்பத்தை சொல்ல முயற்சி செய்யாதே. முதலில் உன் மீது நம்பிக்கை வை.
உன் மீது வைக்கிற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கிற நம்பிக்கையாகும். இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது நீயாக இருப்பாய். என்னால் எதுவும் முடியும் என்று நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் அது முடியும். நிச்சயம் அது முடியும் தருணத்திலே உன்னில் இருப்பது நீ அல்ல, நான். நான் இருக்கிறேன் நிழலாக. உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னை பாதுகாப்பேன். உன் வழியிலும் வாழ்விலும் நானே துணையாக இருப்பேன். என் பாத கமலங்களை பற்றிக்கொள். நான் எப்பொழுதும் உனக்கு சரணாகதி அளிப்பேன். உனக்கு நிம்மதியை அளிப்பேன். நீ அழுவதை பார்ப்பதற்கு எனக்கு பிடிக்காது. என் முகத்தை பார், உன் முகம் சரியாகும். என் அகத்திலே நீ இருக்கிறாய். உன் அகத்திலே நான் இருக்கும் பொழுது என் அகத்திலே நீ இருக்க மாட்டாயா? என் வழியிலே நீ வருகின்ற பொழுது உன் வழியிலே நான் வர மாட்டேனா? நன்றாக என்னை இறுகி பற்றிக்கொள். நன்றாக என்னை பார். நன்றாக என்னை தொழு. நன்றாக உன்னை நான் காப்பாற்றுவேன். உன் வழியிலும் வாழ்விலும் நானே துணையாக இருப்பேன். என்னை நம்பி இரு. உன் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். உன் கடன்களை கரைந்து போகச் செய்வேன். உன்னுடைய சொந்தங்களை அன்பு கொள்ளச் செய்வேன். உனக்கு எல்லா தேவைகளையும் நானே நிறைவேற்றுவேன். வெற்றி உன்னை வந்து சேரும். என்னை வந்து நீ சேர்ந்தாயானால் உன்னிடத்திலே அனைத்து வெற்றிகளையும் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். என் பொக்கிஷம் நிரம்பி கிடக்கிறது. நீ எதற்காக என்னிடத்திலே பிச்சை எடுக்கிறாய்? என் பொக்கிஷம் உனக்கானது. உனக்கு தேவையானவைகளை எல்லாம் எடுத்துக்கொள். நான் நிறைவானவன். நீயும் நிறைவான மனதோடு இரு. வெற்றி உன்னையிடதே. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.